சுவாமி, அட வேண்டாம் சுவாமி.
நீ நாத்துக்கு அழுகுற, நீ நாத்துக்கு அழுகுற?
இல்ல சாமி.
என் பணம் போச்சு, நான் அழுதுகிறேன்டா பாவி.
ஏ முட்டை வந்து பண்ணலாம். உங்க அம்மா தாயாரா?
யாரம்மாடா?
எங்க அம்மா தான். அம்மா
எங்க அம்மா அத்தை.
அப்பா மாண்டாயோ ஓ பாலனே, எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
அப்பமாண்டாயோ ஓ பாலனே, எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
அப்பா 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 அப்பப்பா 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 அப்பா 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 அப்பா
அப்பமாண்டாயோ ஓ பாலனே, எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
மகனே, நான் பெற்ற செல்வமே கப்பியே உன்னை கலந்தீரே, கப்பியே உன்னை கலந்தீரே, ஒப்பியே வந்தாய் ஓ பாலனே. அப்பா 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 அப்பப்பா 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 அப்பா அப்பா.
பமாண்டாயோ பாலனே, எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
என் செல்வமே, என் அங்கமே பதறுதடா என் கண்ணு. நான் பெற்ற மகனே, என் செல்வமே, உடலை விட்டு உயிர் பிரியும் போது என்னவென்று நினைத்தாயோ, எப்படி கலங்கினாய் அம்மா. என்னை பெற்றவளே, உன்னை விட்டு பிரிய போகிறேன் அம்மா என்று கதறி கலங்கி அழுதாயடா. மகனே, வருகின்றனடா மகனே. நம்மை அடிமை கொண்ட ஐயரிடத்தில் உரைத்து விட்டு உனக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகள் அத்தனையும் செய்ய வேண்டுமாடா. வருகிறேனடா என் கண்ணு.
இந்த சந்தி எங்க போயிட்டாலும் தெரியல. இந்த கிச்சா பையனை ஆளை காணோம். காட்டுக்கு போன கிச்சா பையனே காணோம். ஏ குண்டாமியே, போயிடா
ஓ நான் ஓய் மச்சான்.
ஒண்ணு விடுவேன்.
சரி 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 ஆ ஆ
ஊத்துறாமுண்டோம் அபிஷ்டு. ஏண்டா ஆட்டில் நிறைய வேலை இருக்கு. இந்த சந்தியை ஆளை காணோமே.
தெரியல சாமி, எங்கிறான் தெரியல.
இந்த கிச்சா பையனை காட்டுக்கு போனோம், அவளையும் ஆளை காணோம்.
இன்னும் வரல.
இன்னும் காணுமேடா.
ஐயோ தெரியல, எங்க போனான்னு தெரியலையம்மா.
ஐயா, பாம்பு கடித்ததாமே,
என்னடா இது?
திரும்ப திரும்ப.
பாம்பு கடித்ததாமே,
பணத்தால் அடித்த தாமே
பாம்பு கடித்ததாமே, படத்தால் அடித்ததாமே, தீம்பு நேர்ந்ததாமே. மகனே
ஐயா,
டேய் குண்டாமணி, இவ ஆமா ஆமாங்கிறாளே.
என்ன சாமி?
பாம்பு கடித்ததாமே, பணத்தால் அடித்ததாமே, வீம்பு நேர்ந்ததாமே, விஷத்தால் மடித்தானாமே.
ஏடா குண்டாமணிய, ஆமா ஆமான்றாளே.
யாரு பாம்பு கட்சிந்திய? ஆ,
ஒரு ஆத்துல ஒரு ஆமை நொந்தா குட்டிச்சோரா போகுது, நாலு ஆமை நொஞ்சா என்னத்துக்குடா ஆகுது?
வீட்டு சோறு குடும்பமே காலி தான்.
அடியே சந்தி, என்னடி கொஞ்சம் புரியும்படி சொல்லடி.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே,
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே. பழனியில் ஆமை கொத்தி ஐயோ மகன் மாண்டா.
படுவீரில் மகனை தீண்டி ஐயோ மகன் மாண்டான்.
அம்மா அம்மா என்று அழுது துடித்தனாமே.
அம்மா அம்மா என்று அழுது துடித்தானாமே.
அம்மா அம்மா என்று அழுது துடித்ததாமே. ஐயா,
என்னடி?
கானகத்துக்கு சென்று தர்பை கொய்யும் நேரத்தில் என் மகனை பாம்பு கடித்து என் மகன் மாண்டு விட்டான் ஐயா.
ஐயோ போச்சே போச்சே, ஐயோ என் பணம் போச்சே,
போச்சே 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 என் சாமியே, முட்டை வைத்த பணம் போச்சே, முட்டை வைத்த பணம் போச்சே, என் பணம் போச்சே,
என் பணம் போச்சே, என் பணம் போச்சே.
ஐயா, புத்தருகே போய் அமர்ந்து புத்திரனை கண்டேன்.
என் முட்டை போச்சே,
என்னது?
பெரிய போய் எடுத்து புத்திரனை கண்டெடுத்து
புத்திரனை கண்டேன். கெட்ட கடன் கெட்ட கடன் கெட்ட கடன் தீர்த்தா.
அவேதியரே அடிமை கொண்டவரே.
சுவாமி,
என் பணம் போச்சு.
என் முட்டை போச்சே.
என்ன அது மட்டும் போச்சு?
சுவாமி,
ஆ, எருமுட்டை எருமுட்டை.
அட அறிவு சும்மாடா.
பெற்றெடுத்த பிள்ளை மா பெற்றெடுத்த பிள்ளை மாண்டு விட்டேன் என்று நான் கதறுகிறேன். பணம் போச்சே பணம் போச்சே என்று நீங்கள் அழுகிறாய்.
ஐயோ முட்டை தட்டி வித்த பணம் ஆச்சாப்பா.
மோசம் போட்டாங்க, மோசம் போட்டாங்க.
சாமி, இத பாருங்கள் சாமி, காடகத்தில் சென்று மாட்ட மடுத்து கிடக்கக்கூடிய என்னுடைய மகனை எடுத்து தகனம் செய்து விட்டு வருகிறேன்.
என்னது
எனக்கு விடை கொடுங்கள் சுவாமி.
என்னாச்சு?
போடு.
காடகத்திற்கு சென்று என் மகன் இருந்த இடத்தை கண்டெடுத்து என் மகனுக்கு செய்ய வேண்டிய ஈம சடங்குகளை செய்து முடித்து வருகிறேன். எனக்கு விடை கொடுங்கள் சுவாமி.
செத்தவனா செத்தா போட்டு விட நீ.
மகனை பாம்பு
அடிக்கவும் வேண்டாம் ஐயா, அளவினில் மகனை பாம்பு
கடிக்கவும் நேர்ந்ததென்று அந்த காரணம் கேட்டென்று
வந்தேன் வந்தேன்.
கொடி புரிந்தவனையோடு
நொடிக்குள் நான் வருவேன்.
நான் போயுமே கண்டெடுத்து நொடிக்குள் வருவேன் நோகாமல் விடை தாரும்.
சிலவு தாரி சிலவு தாரி.
என் பணம் பாச்சுடா,
என் பணம் போச்சு.
என் பிள்ளை போச்சு,
முட்டை போச்சு,
என் பணம் போச்சாப்பா.
என் பிள்ளை போச்சு
என் முட்டை போச்சு,
சுவாமி.
பணம் போச்சா? போட போட்டு
பிள்ளை போன இன்னொரு பிள்ளை பார்த்தீங்களா? நீ பாய்.
பணம் போன சம்பாதிக்க முடியுமா?
முட்டை போனா வருமா?
நீ நாத்துக்கு அழுகுற, நீ நாத்துக்கு அழுகுற.
இல்ல சாமி.
என் பணம் போச்சா நான் எழுதுகிறேன்டா பால்.
ஏ முட்டை வந்து பண்ணா உங்க அம்மா தாயாரா?
யாரம்மாடா? எங்க அம்மா அத்தை மூணு மாசம் ஆச்சுடா பால்.
பணமாச்சே பணமாச்சே.
கிராஸ் பண்ணு, கிராஸ் பண்ணு.
சுவாமி, பெற்றெடுத்த பிள்ளையும் மாண்டு மடித்து கிடக்கிறான் சுவாமி. என் மகனுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகள் செய்து விட்டு வருகிறேன் சுவாமி. எனக்கு விடை கொடுங்கள் சுவாமி.
கொண்டாமணியா
ஓ எந்த தண்டா சொல்லு வாய்.
சுவாமி
ஓயா
ஓ ஹோய் ஓ ஹோய்
இவளை பார்த்தாலும் நீ கொஞ்சம் பரிதாபமா தாண்டா இருக்கு.
சாமி,
பிள்ளை பெற்றிருந்தா தான் தெரியுமா பிள்ளைகளுடைய அருமையும் பெருமையும்.
நீ தான் கோட்டியாச்சே.
அறிவு கட்டவன கம்நாட்டி கம்நாட்டி என்ன நான் தடிக்குதா நானா?
யாருமே இல்லை சாமி, ஒரு நாற்று அடிக்குது, ஆஞ்சு நாத்தம். சரி விடு விடு வாய் சாமி.
ஏய் அறிவு கட்டவன,
என்ன சாமி?
பிள்ளையை பெற்றிருந்த பிள்ளையோட அருமையை பெருமையை தெரியும் சொல்றான்.
ஆமா என்ன
ஏண்டா? ஆமாண்டா, பிள்ளை பெற்றிருந்தா தான் அதனுடைய அருமை எனக்கு தெரியும். இவளை பார்த்தா நேக்குன்னும் பரிதாபமா தான் இருக்கு. சரி போனா போகட்டும், ஆத்துல கொஞ்சம் வேலை இருக்கு, அவளை முடிச்சுட்டு அனுப்பி வச்சுடலாமே.
ஐந்து ஐந்து விடு. ஆ சரி, ஒரு மனுஷன் மன யாரன் சாமி, நீ தான் யாருன்னு
சரி போயிட்டு வா.
வருகிறேன்
தெரியல.
ஏண்டி
ஏய் ஏய்
போயிட்டு வேணா அப்படியே போக வேண்டியதுதானே? ஆத்துல வேலை எம்பிட்டு வேலை இருக்கு, ஆத்துல நிறைய வேலை இருக்கு.
சுவாமி, அடிக்காதீர்கள் சுவாமி.
அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வரணும்.
ஆகட்டும் சுவாமி,
நாளைக்கு நம்ம ஆத்துல திருவிழா வருது, அதனால ஒரு ஆயிரம் குடம் ஜலம்.
ஆகியிருக்கட்டும். ஆகட்டும் சுவாமி, புறப்படுகிறேன்.
ஏண்டி?
ஏய் ஏய் ஏய்
என்ன சுவாமி?
ஆயிரம் குடஞ்சலன்னு சொன்னா அது மட்டும் தானே? நாளைக்கு நம்ம மாத்திரம் திதி வருது.
ம் ம் என் பேண்ட்டு, என் ட்ரௌசரு, என் டிஷர்ட் சரி மாந்திரம்.
அதனால ஏன் வேட்டி, என் ஆத்துக்காரி சேலை,
சி
உன் வேட்டியே என் வீட்டு படத்தை கொடுத்து இவளை வாங்கி வச்சிருக்க, இவ துவைச்சு கொடுப்பாளா?
பணையா பணம் சபா மொத்தம் அஞ்சு மாசம் சம்பளம் பாக்கி.
யார் வீட்டு பணம்? யார் கொடுத்ததா?
இரு, அஞ்சு மாசம் சம்பளம் பாக்கி.
யார் யார் வீட்டு பணம்? யார் வீட்டு பணத்துக்கு யார் துணி துவைப்பாங்கடா?
விடு விடு சாமி, அஞ்சு மாசம் சம்பளம் பாக்கி.
ஏய், யார் வீட்டு?
சுவாமி
ஹலோ,
சத்தியமா எப்படி சாவு போறியோ ஐடியா செத்துரு நீ போகும்போது.
சரி விடு, என்னால இந்த மைக்கு தள்ளிட்டு கம்மியா.
அது ஒன்றாகாது லெதரு.
ஆயிரம் குடம் ஜலம். அது மட்டும் இல்ல, ஏன் வேட்டி, என் ஆத்துக்காரி சேலை இவ நல்லா துவைச்சி.
ஆ போயிடுச்சு.
கொஞ்சம் காய வச்சு கொஞ்சம் தேய்ச்சி அம்பிட்டு தான்.
இஸ்திரி இஸ்திரி போகணும். ஆ அதே தான்.
ஆகட்டும் சாமி, வருகிறேன்.
ஏண்டி?
அது உள்ள பரவாயில்ல.
இன்னும் வேலையே சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள அதுக்குள்ள உன்னை எவ்வளவு எவ்வளவு போக சொன்னது?
ஆ அவ்வளோ உன் செட்டி தாலி அறக்கா கமிட்டா நிக்கிற என்ன அதிகம்.
யாரா போக சொன்னது? இன்னும் வேலை இருக்கு.
என்ன வேலை சுவாமி?
நாளைக்கு திதி வருது இல்ல, அதனால கறவை மாடுக்கெல்லாம் நல்லா பால் கறக்கணும்.
ஆமா
அவளுக்கு ஒரு பத்து சும புல்கட்டு.
புல்கட்டு வக்கீல் வக்கீல்.
சுவாமி, அவ்வளவுதானே, செய்து முடித்து விடுகிறேன்.
ஏண்டி?
ஏய் ஏய்
மாட்டுக்கு புல் சும மட்டும் அறுத்துட்டு போதுமா?
ஆ யாரு காட்டுறது?
அவளுக்கு தவிடு புண்ணாக்கி காட்டுறது இல்லையா? அந்த இருபது மாட்டை குழப்பாட்டணும், தேய்ச்சி கண்ணு குட்டிக்கெல்லாம் நல்லா புல் கட்டு போடணும், கொண்டாந்து
ம்
அப்படியா?
எல்லா வேலையும் முடிக்கணும்.
ஆகட்டும் சுவாமி, அத்தனை வேலையும் முடித்து விட்டு செல்கிறேன் சுவாமி.
சொல்றியா? ஆகட்டும்.
நான் வருகிறேன் சுவாமி.
ஏண்டி?
நேக்கு பலகார பச்சனம்லாம் கொஞ்சம் செய்யணும். நேக்கு பசி எடுக்குது நேரம். ஆத்திரம் எதுனா கொஞ்சம் செஞ்சு வச்சிருக்கேன் என்ன இல்லையா?
சாமி
செய்து வைத்திருக்கிறேன் சுவாமி.
இல்லை உன்னை எவ்வளோ அடிச்ச மாதிரி எழுதுன்னு இருக்க.
ஐயோ சுவாமி, வேண்டாம் வேண்டாம் சுவாமி.
எவ எவன் அடிச்ச உன்னை? எவன் அடிச்ச உன்னை?
அடிச்ச மாதிரி அழுதுட்டு இருக்க.
கொன்னுடுவேன்.
அடி விட்டு தான் சாவ போறான்
வாங்க.
இந்த என்னது
போல. அடிமா சாமி, விடு சாமி.
நான் கொன்னுடுவேன். அந்த முட்டை சாம்பலை ஒன்றா சேரு கொடு. கே வைடா, உன்னேற உன்னேற சொல்றது வைடாங்க.
நீ உட்கார முதல்ல சொல்லு தானே இப்ப ஆரம்பிச்சு உட்காந்து வைக்கிறான். போய் வரதுக்கு அரை மணி நேரம் ஆகுது. அப்படி என்ன கேள்வி வாங்க மாட்டேன். ரொம்ப பெரிய தீனுங்கிற.
கேள்வி கேட்பாங்களா? கேள்வி கேட்பாங்களா?
ஏய் போயா போயா.
அத்த ஒன்னா சேரு.
கூட வேலை சேர்த்து ஒன்று எருமாடு மேல தோணு.
வாடாங்க.
வா சாமி, டீயை தந்து போடு வந்துட்டேன்.
சேர்த்துட்டியா?
சேர்த்துட்டு சுவாமி.
வாயில சுரக்கும் உமி நீரை அதுல துப்பு.
வச்சுங்க. நீ வச்சுங்க.
அதெல்லாம் இருக்கு சாமி.
இந்த ஈரம் ஏழு கொடுத்த உள்ள உடையந்தணும்.
ஆகட்டும் சுவாமி, வருகிறேன்.
ஓடு.
சாமி கால் வலி சாமி. நான் கூட நினச்சின்னு இருந்தேன் அந்த நம்பேட்டார் எங்கேயோ போட்டாருன்னு. அவர் உருவத்தில் வந்துட்டேன்னா தெரியல சாமி.
அவர் சபரிமலைக்கு போய்க்கிறாரு.
பின்ன என்ன பண்ண சும்மா வச்சுன்னு கால்
இல்ல சித்தாத்தா தாலியா இருக்கா? யார் சித்தாத்தா? யார் சித்தாத்தா?
இந்த மாதிரி அடிக்குதா இன்னைக்கு உள்ள கூட அடி.
இந்த பணம்டா கண்ணே, பணம் பொய் தெரிஞ்சு சும்மா வாங்கல துட்டு, பொய் தெரிஞ்சு வாங்கல துட்டு.
ஏய், இதே சாயல உன்னை போட சொல்றாரு பாரு அவரு.
ஆ உமால நீ சும்மா தான் போற பொழுது.
என்ன
போடு போடு
வா
வராங்க.
திரும்புது.
சும்மா சும்மா ஊசி போச்சு.
கை பாடுறா, நாளைக்கு ஆபரேட்டர் என்னடா டேய் போறதுக்கு.
அவன் போ சும்மா தான் போய் என்ன பண்ணிட்டு போ.
சரி போகட்டும்.
ஆ என்னத்துக்கா
நாமெல்லாம் எதுக்கு வந்தோம்? விஸ்வாமித்திர முனிவரால் ஏவப்பட்ட ஏவலர்கள் நாம்.
அத சொல்லு.
இவாளுக்கு என் வீட்டு தொந்தரவு கொடுத்து இவாண்டு ஒரு பொய்யே வாங்க முடியல.
ஆனா எல்லாரும் நினைச்சுன்னு இருப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஜாண்டா குச்சி பசங்க எப்படி சாவ போறானுங்களோ, எப்படி அழிஞ்சு போக போறானுங்களோ, இவனுங்களை காலைநாடி தொடப்பட்டால் அடிக்கலாமா இல்ல பீ மொத்தத்தில் அடிக்கலாமான்னு எல்லாரும் சத்தியமா சாமியே ஒரு நாக்கு இல்லை ஒரு நாக்கு சொல்லுவோம். கேட்டு பாரு, சிரிக்கும் போதே தெரிஞ்சுக்கலாம்.
ஆண்டவா, தெரியாதவங்களுக்கு கூட அவன் சொல்லி கொடுக்குறான், பொய் தெரிஞ்சு அடிங்கோ, ஏன் சும்மா விடுறீங்க உங்களுக்கு ரெண்டு பேரும் அப்படின்னு.
அப்படி இல்லை சாமியே சொல்றேன், உங்களுக்கு
ஆடாடே, எனக்கு வந்து நீ துணை கிடையாத பெரிய வேணாதாண்டா பாவி.
பேத்தி சொல்றேங்க, வேற ஒன்றும் இல்லை.
வர சுற்றி போறான் பாரு அந்த ஆளு.
தெரியும் போ, அவன் வேலை முடிஞ்சு போச்சு சாமி.
டேய் சரி மாட்டு விடு. உண்மையான காலகண்ட காலகண்டி அதை பாத்தியா காசி யாத்திரைக்கு போய் வரா.
ஊழ்வோ நம்ம சாமி வா போலாம் வா.
அவ இங்க வர்றதுக்குள்ள நம்ம இருக்கக்கூடாது, நாம தேவலோகம் போய் சேரலாம். போ. மகதேவனே ஓ
மகதேவனே ஓம் சிவமே.
பனிமதியே புலி சடையே, பனிமதியே புலி சடையே, சடை தூளும் மகதேவனே ஓ சிவமே.
சடையே சிவமே. ஆ ஆ ஆ சகலலோக சகலலோக
உங்க காந்தீபம் சுடரே சுடரே சுடர் சுடரே நடை கூழும்
மகதேவனே ஓம் சிவமே. கரியுரி போ கரியுரி போந்தவா ஆலகண்டனே தேவா.
காதல் மணி தாராதுதைத்தவா
காழல் மணி மூடியை காலால் உதைத்தவா.
அதையும்
ஆ ஆ அறியுமாய்
அடிமுடி ஓடி தவாம் அஸ்தாச்சர போருளே அஸ்தாச்சர போருளே ஆதியந்தம்
ஆதி அந்த
அரிதாகிய மானிட உடல்
அரிதாகிய மானிட குடலதை
அரிதாகிய மானிட உடல் எடுத்தேன் கடந்து போய் தவ சுகம் பெற நினைத்தேன். மகனருள சோதிக்க விடுத்தேன். துறைய மகனருள சோதிக்க விடுத்தேன். பிரம்மண்யம் கருதி நான் பறித்தேன்.
சிவமே
துறையே மாமறையே துறையே மாமறையே அருவேங்கும் மகதேவனேவோ சிவமே.
ஆ
சாம்பவி சங்கரா உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் கருணாகர கடவுளே, ராஜ கோலத்தில் இருந்த என்னை பரவோமாக்கியிருக்க என்ன காரணம்? நாடாண்ட மாமன்னன், அயோத்தி கிரைவன், திருச்சங்கை ஈன்றெடுத்த தவப்புதல்வன் இந்த ஹரிச்சந்திரன் நாட்டை ஆண்டேனே, நாட்டு மக்களை எல்லாம் மறந்தேனே, மனைவி மக்களை பிரிந்தேனே, இந்த காசிமாநகரத்திலே தஞ்சம் என்று உன்னை நம்பி வந்தேனே ஈசா, எனக்கா இந்த நிலைமை? நான் செய்த தவறுதான் என்ன? சத்தியம் என்று சொல்லக்கூடிய ஐந்து எழுத்து மந்திரத்தை வேதவாக்காக கருதினேனே, அது தவறா? என்னை இப்படி ஆட்படுத்துகின்றாயே, இதுதான் நீதியா இறைவா? அல்லது பிறப்பால் வந்த வினையா, ஊழ்வினையா, செய்வினையா, தீவினையா? யாமறிவோம் பராபரனே. பிறந்தது நான் பிறந்தது மண்மேல் இறப்பதற்கென்றே பேசிடும்.
பிறந்தது மண்மேல் ஆ ஆ ஆ ஆ
புரந்தர சுகமும் துக்கத்துக்கீடனும் சொல்லும் கண்டே கரந்தலை கூப்பி இச்சுடலையை காக்க கனிவு கொண்டே
கனிவு கொண்டே ஆ ஆ ஆ
பதம் தந்து வாட்டிட சிவமேனில் பாதமே சரண் புகுந்தேன். நில் பாதமே சரண் புகுந்தேன்.
சரம் புகுந்தே ஆ ஆ
எங்க அவரேங்க
ஆ
வண்டி அதுல இருக்கிறாரு.
ஆ
காசி விஸ்வநாதா, அஞ்சாதே ஹரிச்சந்திரா என்று எனக்கு நீ ஆறுதல் சொல்லை. எருதுவின் வாகனமாக மீதேறி ஒரு பக்கம் வேலவனும் விநாயகனும் மற்றொரு பக்கத்திலே உமையவளும் எதிரே தோன்றி அஞ்சாதே என்று எனக்கு நீ ஆறுதல் சொல்ல எப்பொழுது ஓடி வருவாயோ?
வருவாயோ வடமாலனே
பதாயோகம் பதாயோம் நம சிவாய
வடமாலனே ஆ
ஐயரே, அக்னி கையரே, பிரம்ம கபாலத்தை கரத்திலேந்து எடுத்த பித்தரே, தில்லை அம்பலத்தில் திருத்தாண்டவம் புரிந்த தில்லை நடராஜனே, காசி விஸ்வநாதா என்று கதி என்று உன்னை நம்பி வந்தேனே. என் மனைவி மக்களை இந்த மயானத்திலே பிரியும் நேரம் வந்து விட்டதே. எனக்கு யார் இருக்கின்றார்கள் இறைவா? கணவனுடைய வாக்கு பொய்க்க கூடாது என்பதற்காக சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும். உத்தமனாக நமது கணவன் இருக்க என்று கருதி என் மனைவி தன்னை தானே அனுபவித்துக் கொண்டாரே. கற்பிலே உயர்ந்தவளாக திகழக்கூடிய என் மனைவி எனக்கு கொடுத்த வாக்கு, வேந்தனே ஆனாலும் விதி வழியே சென்று என்னை வித்தாகிலும் கொடுங்களத்தான் என்று கூறி கதறினாலே. இந்த பாவத்தை செய்த இந்த பாவி சண்டாளன் நான் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும் இறைவா?
இல்ல இவரை கூப்பிடுறாருன்னு பெட்டிக்காரர் உங்களை தான் கேட்கறாங்க சார்.
என்று இத்தனை சோதனைகள் தந்த போதும் என் மீது கருணையை கொள்ளாமல் என் முன்பாக நீ வருக தந்தையே
வருவாயே வடமாலனி ஆ
ஆண்டவா காசி விஸ்வநாதா, ஏராளம் ஏராளமாக கொட்டி குவித்துக் கொண்டிருக்க இந்த குவியலாக பிணக்குவியல்கள் என்னை அடிமை கொண்ட வீரவாகு கால்பணம் உளத்துண்டு வாக்கரிசியை பெற்றுத்தான் தகன பிரயோகம் செய்யப்பட வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்து விட்டார். அதன் காரணமாக ஒரு யோசனை விஸ்தீர்ண மயானத்திலே நான் காவலாக இருக்கின்றேனே ஈசா, உனக்கு கருணை என்பதே பிறக்கவில்லையா? நீ தேவர்களெல்லாம் எத்தனை எத்தனையோ திருவிளையாடலாம் செய்து கொள்ள வைத்தேன். ஒரு நேரத்திலே நீ மரளீதனை உதைத்த
பரளீதரை உதைத்த பாதா ஆ
மரளீதனை உதைத்த பாதம் மார்கண்டனையை காத்த
வருவாயே வடமாலனி.
இறைவா, மிருகண்ட மகர்ஷிக்கும் மருத்துவதி அம்மையாருக்கு மகனாக பிறந்த மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு என்ற வயதை அருள்பாலிக்க வேண்டும் என்பதற்காக நீ நடத்திய திருவிளையாடல் ஒன்றா இரண்டா? அவருக்கும் ஆயுட்காலம் முடிந்துவிட்டது. ஆயுட்காலம் முடிந்துவிட்டது என்பதற்காக தென் திசைக்கு அதிபதியாக திகழக்கூடிய யமதர்மனோ எருமைக்கிடா வாகனம் மீதேறி எதிரே தோன்றி, அதே மார்க்கண்டேயா உனது ஆயுட்காலம் முடிந்துவிட்ட வா என் உலகம் அழைக்கே அவன் போட்ட குழோசையை கேட்டு செவி சாய்க்காமல் அரகரா சிவசிவா காசி விஸ்வநாத என்று உனையே கதி கலங்கி துதித்துக் கொண்டிருந்தாரே.
பேசாதீங்கம்மா, டீ சாப்பிடுங்க.
அப்போது என் வார்த்தைக்கு மதிப்பில்லை என்று கோபம் கொண்டு அந்த காலன் யமதர்மன் இரண்டாவது பாசக்கை வீசும் பொழுது அந்த பாசக்கை இருக்கும் இடம் மாய்கையாய் ஆண்டவன் கட்டளை, அவருடைய கட்டளையை தள்ளவா நாம் செயல்படுகின்றோம். என்ன ஆணவ செருக்கு இருந்தால் இத்தகைய காரியத்தை செய்வாய் மார்க்கண்டேயா? உமது பக்தியா எனது சக்தியான சோதிக்கை இதோ உரைப்பா என்று கோப கண்கள் பொறிக்கை மூன்றாவது வீசும்பொழுது அந்த பாசக்கையாது சிவலிங்கத்தையே சேர்த்து இருந்தது. அந்த சிவலிங்கமோ படீர் என்று வெடித்து திடீர் என்று உரைத்து எதிரே தோன்றிய காலை எட்டி உரைத்த பாதாரவிந்த படைத்த பரமேஷா, இந்த பரம பாதகம் செய்த விதை என்ன? எதற்காக இத்தனை சோதனை? குலத்துக்கு ஒரு மகனாக பிறந்தாரே, என் மகனை பார்க்க முடியவில்லையே, என் மனைவியை பார்க்க முடியவில்லையே. அது மட்டும் போதும், தேவனை காப்ப வேண்டும் என்பதற்காக திரிபுர தகனம் செய்தவன் அல்லவா? திரிபுர
வருவாயே வடமாலனி.
பரமசிவனே, முப்புறத்தில் இருக்கக்கூடிய அவுணர்கள் என்று சொல்லக்கூடிய அரக்கர்களை அழிக்க
பேசாதீங்கம்மா, அம்மா எது பேசுங்க.
தேவனுடைய குறை தீர்க்கப்பட வேண்டும். தேவர்கள் குறை தீர்க்கப்பட வேண்டும் என்றால் முப்பத்து முக்கோடி தேவர்களெல்லாம் ஒன்று கூடி தேரொன்று ஏற்படுத்தினார்கள். அந்த தேரிலே சிவபெருமான் தேடக்கூடிய உன்னை போர் வீரனாக அமர்த்தி வில் வாள் ஈட்டை கவசம் என்று சொல்லக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்து ஓம் மரகரா என்று ரதத்தை இழுக்கின்ற சமயத்திலே ரதமானது அச்சு இரு பிளவாய் முறிந்ததா. அந்த வழியாக வந்த நாரதரை கேட்டு விநாயகனை நினைக்கவில்லை, ரதமானது புறப்படவில்லை. சாரி, விநாயகனை அழைத்து கேட்ட பொழுது முக்கண் கொண்ட ஒருவருக்கு பலி கொடுத்தால்தான் இந்த தகன பிரிவும் ரதமானது புறப்படும் என்று சொல்ல, முக்கண் கொண்ட மூலாதார பொருள் அந்த உமா மகேஸ்வரன் சிவனையே பலி கொடுத்து விட்டால் தேவர்களை காப்பது யார்? ஆகையினால் இதற்காக இந்த வார்த்தை மழலையின் வார்த்தை, விநாயகன் சொல்லும் வார்த்தையை கேட்டு கண்களிலே ஆனந்த பஷ்பம் என்று சொல்லக்கூடிய ஆனந்த துளிகள் ஒரு பக்கம் தோன்றியது, தேன் கனி என்று சொல்லக்கூடிய தேங்காயாகவும், மற்றொன்று ருத்ராட்ச மணிகளாகவும், மூன்று முகம் ஐந்து முகம் ஏழு முகம் என்று சொல்லக்கூடிய ருத்ராட்சம். ஏன் சிவனுடைய நாமதேயம் சிந்தையிலே இந்த நெஞ்சிலே குளிர் கொண்டு என்பது. இதோ மகார் அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா எப்பொழுதும் அமர்ந்திருக்கார். அப்படி சிவ சிவா சிவ சிவா என்று சொல்லும்போது அபயம் என்பது ஆபத்து என்பது நேராக என்பதற்கு உதாரணம் காட்டுவதற்காக அந்த தேங்காயையும் ருத்ராட்சத்தை ஏற்படுத்தினாயே. அந்த தேங்காயிலே மூன்று கண்கள் படைக்கப்பட்டார். என்றோ தோன்றியது அந்த தேங்காய், என்றோ வெட்டப்பட்டது தேங்காய் கீழே விழுந்து நாட்கள் பல உண்டோடி விட்டது. ஆனாலும் அதனுள்ளே பரிசுத்தமான இருக்கிறது. அப்படி என்றால் மனிதனுடைய உடலிலே பரிசுத்தமான இருக்கிறது. ஆணவம், கர்மம், மோகம் சொல்லக்கூடிய மூன்று மலங்கள் இருக்கிறது. ஆணவத்தை அகற்ற வேண்டும். ஓடுவோடு தேவது ஆணவம். அதன் உள்ளே இருக்கிறது வெண்மையாக இருப்பது கர்மம், நம்ம செய்த தீவினை. அது சிலது பழுத்து போகலாம், அழுகி போகலாம், மாறி போகலாம், கலர் மாறி இருக்கலாம். இருந்தாலும் அதனுள்ளே பரிசுத்தமான நீர் இருக்கிறது. அந்த பரிசுத்தமான நீர் தினமும் தன் இதயத்தை எடுத்து ஆண்டவனுக்கு சமர்ப்பிக்க முடியுமா? அது போன்றுதான் தன் இதயத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய சிவனுக்கு, அந்த சிவபெருமானுக்கு தேங்காய் நீர் பரிசுத்தமான நீராக அர்ச்சனை செய்கிறேன் ஆண்டவா, இதை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் தேன்கனி உருவாக்கினார். இதையெல்லாம் கேட்டு மகிழ்ந்த போது அந்த விநாயகர் முக்கண் கொண்ட ஒருவரை முதலே பலி கொடுக்க வேண்டும். தேங்காயை உடைத்தார்கள், பலி கொடுத்து விட்டார்கள். ஆஹா, எந்த ஆலயத்திலே இந்த தேங்காய் உடைத்தாலும் எனக்கே சமர்ப்பணம் ஆக வேண்டும் என்று விநாயகர் கேட்க சிரித்த முகத்தோடு புன்முறுவலோடு தோன்றினார். அப்படி அச்சு இரு பிளவாய் முறிந்த இடம் அருகே மதுராந்தகத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதே, மருவத்தூர் பக்கத்திலே அச்சி இரு பாக்கம். அந்த அச்சி இரு பாக்கத்திலே ராஜகிரி ஈஸ்வராய் காட்சியளித்த பரம்பொருளி. எத்தனையோ திருவிளையாடல்கள் எப்படியெல்லாம் செய்திருக்கின்றாய். ஆனால் என் குடும்பம் இந்த மதத்திருக்கின்ற இந்த ஹரிச்சந்திரன் என்ன பாவனை செய்தேன், என்ன தீவினை செய்தேன், எதற்காக என் மனைவியை மறைத்தாய், என் மகனை பிரித்தாய்? சக்தி என்று சொல்லக்கூடிய ஐந்து எழுத்து மந்திரத்துக்காக கடமையோடு செய்து எனக்காய் இந்த சூழ்நிலை, எனக்காக வேதனை. பக்தர்களே, சித்தர்களே, பட்சிகளே, உங்களில் ஒருவருக்காகிலும் மனமிறங்கி இந்த பரம பாதகன் படும் வேதனை அந்த மும்மூர்த்தி தேவனுக்கு என் நிலைமையை.